அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹபிஹி வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அன்புள்ள மாணவ மாணவிகளே, அல்லாஹ்வுடைய பேருருளால் பெரும் கிருபையினால் அல்லாஹ்வுடைய புனிதமான இந்த மார்க்கத்தை அதனுடைய தூய்மையான வடிவத்தில் கற்றுக்கொள்வதற்காக வேண்டி நாம் எல்லோரும் தொடராக இந்த ஆன்லைன் வகுப்பில் பங்கெடுத்து வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் கற்கக்கூடிய இந்த கல்வியின் வாயிலாக ஈருலகிலும் நன்மைகளை வாரி வழங்கி நாளை மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்று சொல்லக்கூடிய உயர்தரமான சுவனத்தை அடைந்து கொள்ளக்கூடிய நல்லதொரு பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் வழங்க வேண்டும் என்கின்ற அந்த பிரார்த்தனையோடு இன்ஷா அல்லாஹ் இன்றைய வகுப்பை நாம் ஆரம்பம் செய்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய வகுப்பில் நாம் எதை குறித்து படிக்கவிருக்கிறோம் என்று சொன்னால், நபிமொழிகள், அதாவது ஹதீசுகள் என்று சொல்லப்படக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய அந்த பொன்மொழிகளை குறித்து தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய வகுப்பாக இன்றைய பாடத்தில் நாம் படிக்க இருக்கிறோம். முதல்ல ஹதீஸ் என்று சொன்னால் என்ன என்பதை நாம விளங்கிக் கொள்ளணும். முதல்ல ஹதீஸ் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்தவைகள், அவர்கள் செய்த செயல்கள், அதே போன்று அவருடைய அங்கீகாரங்கள். அவர்கள் முன்னிலையில் சஹாபாக்கள் ஏதாவது ஒரு அமலை செய்திருப்பார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லாமல் அதற்கு அங்கீகாரம் கொடுத்திருப்பார்கள். இவை அனைத்திற்கும் ஹதீஸ் என்று கூறப்படும். அப்ப ஹதீஸ் என்று சொன்னால் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல், அவருடைய செயல், அவருடைய அங்கீகாரம், இவற்றுக்குத்தான் ஹதீஸ் என்று கூறப்படும். இது சுருக்கமான ஒரு விளக்கம். சரி, அன்பு மாணவர்களே, நமது உயிரினும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீசுகளை படிப்பதும், அதே போன்று அதை மனனம் செய்வதும், அதே போன்று அதை தன் வாழ்க்கையில் அமுல்படுத்துவதும் மிகுந்த நன்மைக்குரிய ஒரு விஷயம். அதனால் அல்லாஹ்வும் என்ன செய்யறான் அப்படின்னா, சந்தோஷம் அடைந்து நாம் தீன்படி வாழ்வதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள் செய்கிறார். எனவே நாம இந்த வகுப்பில் கற்றுத்தரக்கூடிய ஹதீசுகளை நாம் மனனம் செய்து நமது வாழ்வில் பிரகாசத்தை நாம் என்ன செய்யணும், ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் வாருங்கள், இந்த வகுப்பில Level-1ல அதாவது அஹாதீசு சஹலா என்று சொல்லக்கூடிய இலகுவான ஹதீசுகள், ஹதீசுகள்ல சின்ன சிறிய ஹதீசுகளாக தொகுத்து ஒரு 15 ஹதீசுகள் நீங்கள் அதை மரணம் செய்து உங்களுடைய வாழ்க்கையில் கடைபிடிப்பதற்காக வேண்டி சின்ன சிறிய ஹதீசுகளை இங்கே நாம் என்ன செய்கிறோம், பாடமாக நடத்துகிறோம். அதுல முதலாவது ஹதீஸாக நாம் படிக்க இருப்பது புகாரி என்று சொல்லக்கூடிய நபிமொழி தொகுப்பிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல்லு மஅரூஃபின் ஸதகா, குல்லு மஅரூஃபின் ஸதகத்துன் அப்படின்னு படிக்கலாம், அல்லது குல்லு மஅரூஃபின் ஸதகா என்று படிக்கலாம். ஓகேவா? என்ன இதற்கு பொருள்? எல்லா நற்செயலும் தர்மமே. நான் இந்த உலகத்தில் எந்த ஒரு நன்மையான காரியங்களை செய்தாலும், ஒரு நல்ல செயலை செய்தாலும் அவைகளுக்கெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சதக்காவுடைய கூலியை தந்து விடுகிறார். நாம் சதக்கா செய்தால், தர்மம் செய்தால் என்ன நன்மை நமக்கு கிடைக்குமோ அந்த நன்மையை நாம் செய்யக்கூடிய நற்செயல்களுக்கு அல்லாஹ் கூலியாக தருகிறார். அதனால்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல்லு மஅரூஃபின் ஸதகா, ஒவ்வொரு நற்செயல்களும் தர்மம், எல்லா நற்செயல்களும் தர்மமே அப்படின்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஓகேவா? அதனால இந்த ஹதீஸை நீங்கள் மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும். எப்படி செய்யணும்? கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல்லு மஅரூஃபின் ஸதகா, குல்லு மஅரூஃபின் ஸதகா. ஓகேவா? ரைட். இரண்டாவது ஹதீஸுக்கு போயிடலாமா? பாருங்க, ஹதீஸ் 2. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் கஷ ஃபலைஸ மின்னி. எப்படி வாசிக்கணும்? மன் கஷ ஃபலைஸ மின்னி. என்ன பொருள் இதற்கு? ஏமாற்றுபவன் என்னை சார்ந்தவன் அல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஏமாற்றுபவன் என்னை சார்ந்தவன் அல்ல. அப்போ மனிதர்களுக்கு மனிதர்கள் ஏமாற்றுவது, மோசடி செய்வது, இது போன்ற செயல்கள் எல்லாம் ஒரு மூமினிடத்தில் காணப்படக்கூடாது. ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடியவன், அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பியிருக்கக்கூடிய ஒரு முஃமின் அடுத்தவர்களை ஏமாற்றுவதோ அடுத்தவர்களுக்கு மோசடி செய்வதோ இது கூடாத விஷயம். அப்படி யார் செய்கிறார்களோ பலைச மின்னி, அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல என்கிறார்கள் நபிகளாகிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படின்னா என்ன மீனிங், என்ன பொருளாகி விடுகிறது? அவர்கள் முஸ்லிமே இல்லை என்கின்ற நிலைக்கு அவர் ஆளாகி விடுகிறார். அதனால யாரையும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் என்ன செய்யக்கூடாது, ஏமாற்றி விடக்கூடாது என்ற விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லித் தராங்க. இந்த ஹதீஸ் முஸ்லிம் என்று சொல்லக்கூடிய நபிமொழி தொகுப்பில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஓகேவா? இப்ப இது இரண்டாவது ஹதீஸ். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய மூன்றாவது ஹதீஸ், இதுவும் புகாரி என்று சொல்லக்கூடிய நபிமொழி தொகுப்பில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. قال ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல்லு முஸ்கிரின் ஹராமுன். குல்லு முஸ்கிரின் ஹராமுன். என்ன பொருள் இதற்கு? போதை தரக்கூடிய ஒவ்வொன்றும் ஹராமாகும். நமக்கெல்லாம் தெரியும், போதை வஸ்துக்கள், அதாவது மதுபானங்கள், அதே போன்று இன்னும் அதனுடைய அந்த பெயரில் இருக்கக்கூடிய போதை ஏற்படுத்தக்கூடிய நிறைய பானங்கள் இருக்கிறது. அதை பயன்படுத்தினாலும் சரி, அதே போன்று மற்ற மற்ற போதை தரக்கூடிய வெவ்வேறு பெயர்களில் உள்ள அந்த போதை வஸ்துக்களை பயன்படுத்தினாலும் சரி, இவைகளெல்லாம் ஹராம், தடுக்கப்பட்டவைகள். ஹராம் என்ன? அல்லாஹ்வால் தடுக்கப்பட்டவைகள். அப்போ போதை தரக்கூடிய எந்த ஒரு வஸ்துவாக இருந்தாலும் சரி, ஒருவர் சிகரெட் குடிக்கிறார், புகை பிடிக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள், அதனால் அவருக்கு ஒரு விதமான போதை ஏற்படுகிறது. அப்ப அந்த போதைக்கு அவர் அடிக்ட் ஆகிவிட்டார் என்று சொன்னால் அவர் மீது அது ஹராம். அது போன்றுதான் ஒவ்வொன்றும். அதே போல சிலர்கள் என்ன செய்வாங்க, பாக்கு போடுவார்கள், இன்னும் பல பெயர்களில் இருக்கக்கூடிய போதை வஸ்துக்களை எல்லாம் பயன்படுத்துவாங்க. இதையெல்லாம் ஒரு மூமின் பயன்படுத்தலாமான்னு சொன்னா ஒரு பொழுதும் என்ன செஞ்சிடக்கூடாது, பயன்படுத்தி விடக் கூடாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தராங்க. ஓகேவா? அப்ப இதையும் நாம என்ன செய்யணும், ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போ கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல்லு முஸ்கிரின் ஹராமுன், போதை தரக்கூடிய ஒவ்வொன்றும் ஹராமாகும் அப்படின்னு அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த ஹதீஸையும் நம்ம என்ன செய்யணும், பைஹாட் மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும். சரி, அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ஹதீஸ் நான்காவது ஹதீஸ். நான்காவது ஹதீஸ் என்ன? இந்த ஹதீஸ் எங்க வருகிறது? இதுவும் புகாரி என்று சொல்லக்கூடிய நபிமொழி தொகுப்புல தான் இந்த ஹதீஸும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. قال رسول الله صلى الله عليه وسلم لا يدخل الجنة قاطع، لا يدخل الجنة قاطع. என்ன பொருள்? உறவை துண்டித்து வாழ்பவன், உறவை துண்டித்து வாழ்பவன் சுவனம் நுழைய மாட்டான். அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே மனிதர்களுக்கு உறவுகளை தந்திருக்கிறார். அதிலும் குறிப்பாக இரத்த உறவுகள், பெற்றோர்கள், அண்ணன் தம்பி, மாமன் மச்சான் என்று சொல்லி இப்படி நிறைய உறவுகளை தந்திருக்கிறார் அல்லாஹ். அந்த உறவுகள் எல்லாம் நமக்கு அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட ஒரு நியாமத்.
அந்த உறவுகளை எல்லாம் சிறிய சிறிய பிரச்சனைகளுக்காக வேண்டி நான் உன்கிட்ட பேச மாட்டேன், இனிமேல் நீ மூத்தா போனா கூட உன்னுடைய தீதாரை கூட வந்து நான் பார்க்க மாட்டேன், இப்படின்ற போன்ற வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்தி அந்த உறவையே முறித்துக் கொள்வது இருக்கிறது. அப்படி யார் அந்த உறவுகளை முறித்துக் கொள்கிறார்களோ, துண்டித்துக் கொள்கிறார்களோ, மறுமையில் அவர்கள் சுவனம் நுழைய முடியாது என்ற செய்தியை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் வாயிலாக நமக்கு சொல்லித் தராங்க. அப்ப இந்த ஹதீஸை எப்படி நீங்கள் மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும்? லா யத்ஹுலுல் ஜன்னத காத்திஉன், உறவை துண்டித்து வாழ்பவன் சுவனம் நுழைய மாட்டான். சரிங்க. அடுத்ததாக இன்னொரு ஹதீஸ் பாருங்க, ஹதீஸ் நம்பர் 5. இதுவும் புகாரி என்று சொல்லக்கூடிய நபிமொழி தொகுப்பிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா தஹ்லிஃபு பி ஆபாஇக்கும், லா தஹ்லிஃபு பி ஆபாஇக்கும். என்ன பொருள் இதற்கு? உங்கள் தந்தையர் பெயரால் சத்தியம் செய்யாதீர்கள். இப்ப அன்றைய காலகட்டத்தில் என்ன செய்வாங்க அரபுகள்? தம்முடைய தந்தையின் மீது ஏதாவது ஒன்றை உறுதிப்படுத்துவதற்காக சத்தியம் செய்வார்கள். இப்படி சத்தியம் செய்யக்கூடிய பழக்கம் அவர்களிடத்தில் இருந்தது. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தடை செய்கிறார்கள். அப்படி உங்கள் தந்தையர் பெயரால் நீங்கள் சத்தியம் செய்யக்கூடாது. சத்தியம் செய்வதாக இருந்தால் அல்லாஹ் மீது மட்டும்தான் சத்தியம் செய்ய வேண்டும். இன்றைக்கும் நம்முடைய சமூகத்தில் கூட என்னுடைய அக்கா மீது சத்தியமாக, அம்மாவின் மீது சத்தியமாக, தங்கை மீது, தம்பி மீது என்றெல்லாம் படைப்பினங்களின் மீது என்ன செய்வாங்க? சத்தியம் செய்வார்கள். அப்படி சத்தியம் செய்வது இஸ்லாமில் தடை செய்யப்பட்டிருக்கிறது. நாம் சத்தியம் செய்வதாக இருந்தால் யார் மீது மட்டும்தான் சத்தியம் செய்ய வேண்டும்? அல்லாஹ் மீது மட்டும்தான் சத்தியம் செய்ய வேண்டும். அதைத்தான் இந்த ஹதீஸ் நமக்கு விளக்குகிறது. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா தஹ்லிஃபு பி ஆபாஇக்கும், உங்கள் தந்தையர் பெயரால் சத்தியம் செய்யாதீர்கள். ஓகேவா? ரைட், இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக இன்னொரு ஹதீஸ், ஆறாவது ஹதீஸ். நாம மொத்தம் இந்த வகுப்புல ஒரு 15 ஹதீசுகளை கற்றுக்கொள்ள இருக்கிறோம். இது வரைக்கும் நம்ம 5 ஹதீசுகளை முடித்திருக்கிறோம் இல்லையா? இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக ஆறாவது ஹதீஸை பொறுத்த வரைக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்துஹூரு ஷத்ருல் ஈமான். எப்படி வாசிக்கணும்? அத்துஹூரு ஷத்ருல் ஈமான், தூய்மை ஈமானின் பாதியாகும். சத்ரு என்று சொன்னால் ஒரு பகுதிக்கு சொல்லுவாங்க, பாதிக்கு சொல்லுவாங்க. அப்போ ஒரு மூமினை பொறுத்த வரைக்கும், அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பியிருக்கக்கூடிய அந்த மூமினை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதும் அவன் சுத்தமாக இருக்க வேண்டும். உடல் சுத்தம், உடை சுத்தம், இடம் சுத்தம் என்று எல்லாவற்றிலும் ஒரு மூமின் சுத்தமாக இருக்க வேண்டும். அது எந்த அளவுக்கு வலியுறுத்துகிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஈமானுடைய ஒரு பாதி என்று சொல்கிறார். ஈமானுடைய ஒரு பாதியாகவே அதை சொல்லித் தருகிறார்கள் என்கின்ற பொழுது நாம எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்க வேண்டும். அப்போ சுத்தமாக இருப்பதை அல்லாஹ் விரும்புகிறார். இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தஹீரின், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நிச்சயமாக அல்லாஹ் சுத்தமானவர்களை அல்லாஹ் விரும்புகிறான். அப்ப நாம எப்பொழுதும் என்ன செய்யணும்? சுத்தபத்தமாக இருந்து கொள்ள வேண்டும். ஓகேவா? ரைட். இந்த ஹதீஸ் முஸ்லிம் என்று சொல்லக்கூடிய நபிமொழி தொகுப்பிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சரி, அடுத்ததாக ஏழாவது ஹதீஸாக நாம பார்க்கக்கூடியது அதே முஸ்லிம் என்று சொல்லக்கூடிய நபிமொழி தொகுப்பிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு விஷயம்தான். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா தஅகுலு பிஷ்ஷிமால், லா தஅகுலு பிஷ்ஷிமால், லா தஅகுலு நீங்கள் சாப்பிட வேண்டாம், நீங்கள் சாப்பிடாதீர்கள், உண்ணாதீர்கள், பிஷ்ஷிமால் இடது கரத்தால் சாப்பிடாதீர்கள். அப்போ இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாவற்றிற்கும் ஒரு வரையறை, எல்லாவற்றிற்கும் ஒரு ஒழுங்குமுறையை கற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான மார்க்கம். அந்த மார்க்கத்தில் சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னு சொன்னா, நீங்கள் எதை உண்ணுவதாக இருந்தாலும் சரி, எதை பருகுவதாக இருந்தாலும் சரி, இடது கரத்தை நீங்கள் பயன்படுத்தாதீர்கள், வலது கரத்தை பயன்படுத்துங்கள். சாப்பிடுவதற்கும் குடிப்பதற்கும் எதை பயன்படுத்தணும்? வலது கரத்தால் தான், வலது கரத்தை தான் பயன்படுத்த வேண்டுமே தவிர இடது கரத்தை பயன்படுத்தக்கூடாது. இதற்கு காரணத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்ற பொழுது அந்த ஹதீஸுடைய தொடரில் வரும் ஃபஇன்ன ஷைத்தான யஅகுலு பிஷிமால், ஏன்னா ஷைத்தான் தான் இடது கரத்தால் சாப்பிடுவான். யாரு? ஷைத்தான் தான் என்ன செய்வான்? இடது கரத்தால் சாப்பிடுவான். ஒரு மூமின் என்ன செய்ய மாட்டான்? இடது கரத்தால் சாப்பிடக்கூடாது, சாப்பிட மாட்டான் என்கின்ற செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லித் தராங்க. அப்ப எப்படி நீங்க மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும்? லா தஅகுலு பிஷிமால், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா தஅகுலு பிஷிமால். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இடது கரத்தால் உண்ணாதீர்கள். ஓகேவா? ரைட். ஹதீஸ் 8, எட்டாவது ஹதீஸாக நாம் பார்க்க இருப்பது புகாரி என்று சொல்லக்கூடிய நபிமொழி தொகுப்பில இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்இமுல் ஜாஇஅ, அத்இமுல் ஜாஇஅ, அதாவது பசித்தவருக்கு உணவளியுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 1400 வருடங்களுக்கு முன்னால் ஒரு அற்புதமான செய்தியை சமூகத்திற்கு சொல்லி தராங்க. யார் உங்களிடத்தில் வந்து பசிக்கிறது என்று கேட்டாலும் அவர்களுக்கு உணவளியுங்கள். ஏன்னா அது இஸ்லாத்தில் மிகச்சிறந்த ஒரு செயல். துத்இமு தஆம், பசித்தவர்களுக்கு உணவளிப்பது இருக்கிறதே, அது அல்லாஹ்வுக்கு விருப்பமான செயலும் கூட. அதனால்தான் யார் வந்து பசி என்று கேட்டாலும் உங்களால் முடிந்த அளவுக்கு அவர்களுடைய பசியை போக்குவதற்கு என்ன செய்யணும், நாம உறுதுணையாக இருக்க வேண்டும். அதனால்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அத்இமுல் ஜாஇய, பசித்தவருக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, உணவளியுங்கள். இது புகாரி என்று சொல்லக்கூடிய நபிமொழி தொகுப்பில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சரி, ஹைர். அடுத்ததாக ஒன்பதாவது ஹதீஸ், ஹதீஸ் நம்பர் 9. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலைக்கும் பிஸ்ஸிதக், அலைக்கும் பிஸ்ஸிதகி. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதும் உண்மையை தான் பேசணும். உண்மை பேசுவதை நீங்க என்ன செய்யுங்க, பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு அர்த்தம். நம்முடைய வாழ்க்கையில சில நேரங்களில பொய் கூற வேண்டிய ஒரு சந்தர்ப்பங்கள் நிகழும் இல்லையா? அப்படியான நேரங்கள்ல கூட பொய் சொல்லாமல் உண்மையை மட்டும் நாம் உரைத்தால் அல்லாஹ்விடத்தில் அளப்பெரிய நன்மையை பெற்றுக் கொள்ளலாம். ஏன்னா நீங்கள் பாருங்க, நம்ம உலகத்துல பார்க்கலாம், ஏதோ ஒரு காரணத்திற்காக ஒரு பொய்யை சொல்லுவோம், அந்த பொய்யை மறைப்பதற்காக இன்னொரு பொய்யை சொல்லுவோம், அந்த பொய்யை மறைப்பதற்காக இன்னொரு பொய்யை சொல்லுவோம். இப்படியே பொய்களை சொல்லிக் கொண்டே போவோம். கடைசியில அல்லாஹ்விடத்தில் நாம் பொய்யன் என்று பதிவு செய்யப்பட்டு விடுவோம். அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அலைக்கும் பிஸ்ஸித்க், நீங்கள் எப்பொழுதும் எந்த நிலையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தலை போன காரியமாக இருந்தாலும் சரி, நீங்க என்ன செய்யுங்க, உண்மையை பேசுங்கள் அப்படின்ற மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தராங்க. இதுல முஸ்லிம் என்று சொல்லக்கூடிய நபிமொழி தொகுப்பில பதிவு செய்யப்பட்டிருப்பதையும் நாம் பார்க்கிறோம். அப்ப எப்படி வாசிக்கணும்? கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலைக்கும் பிஸ்ஸித்கி, அலைக்கும் பிஸ்ஸித்கி, உண்மையை பேசுங்கள் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் அப்படின்றத நீங்க என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ளணும். ஓகேவா? ரைட், இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக நம்ம பார்க்க இருப்பது 10வது ஹதீஸ், ஹதீஸ் நம்பர் 10 இல்லையா? இது புகாரி என்று சொல்லக்கூடிய நபிமொழி தொகுப்பிலேயே இந்த ஹதீஸும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னத்தீன இஸ்ருன், இன்னத்தீன இஸ்ருன். என்ன அர்த்தம் இதற்கு? நிச்சயமாக இந்த மார்க்கம் எளிதானது, நிச்சயமாக இந்த மார்க்கம் எளிதானது. அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய தீனுல் இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய இந்த மார்க்கம் பொறுத்த வரைக்கும் அது கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய மார்க்கம் அல்ல, ரொம்ப இலகுவான மார்க்கம். அதை நம்முடைய வாழ்க்கையில் பின்பற்ற தகுந்த ஒரு மார்க்கமாகத்தான் அல்லாஹ் இந்த மார்க்கத்தை கொடுத்திருக்கிறாரே தவிர ரொம்ப கடுமையான மார்க்கம் அல்ல, கடுமையான சட்டங்களை கொண்டுள்ள மார்க்கம் அல்ல, இலகுவான மார்க்கம் தான் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இந்த ஹதீஸின் மூலமாக சொல்லித் தராங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூட அல் குர்ஆனை இப்படி சொல்லுவான், லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா. எந்த ஒரு ஆத்மாவுக்கும் அதனுடைய சக்திக்கு மீறி நாம் என்ன செய்வதில்லை, சிரமத்தை கொடுப்பதில்லை அப்படின்னு அல்லாஹ்வே குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். அந்த அடிப்படையிலே அல்லாஹுவால் ஒப்புக்கொள்ளப்பட்ட இந்த மார்க்கம் தீனுல் இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய இந்த மார்க்கம் ரொம்ப எளிதானது, இலகுவானது என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லித் தராங்க. ஓகேவா? இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக பாருங்க, ஹதீஸ் நம்பர் 11 பாருங்க, அந்த ஹதீஸ் பாருங்க. ஹதீஸ் நம்பர் 11. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் முஸ்லிமு அஹுல் முஸ்லிமி. எப்படி படிக்கணும்? அல் முஸ்லிமு அஹுல் முஸ்லிமி. ஒரு முஸ்லிம் மற்ற முஸ்லிமுக்கு சகோதரன் ஆவான். இப்போ ஒட்டுமொத்த முஸ்லிம்களுமே அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான், அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான், ஒட்டுமொத்த மூமின்களும் முஸ்லிம்களும் ஒரு சகோதரர்கள். அதாவது ஒரு தாயின் பிள்ளைகள் என்று சொல்வார்கள். ஒரு தாயின் பிள்ளைகளுக்கு தான் என்ன செய்வாங்க? சகோதரர்கள் என்று சொல்வாங்க. அப்போ முஸ்லிம் என்ற அந்த கேட்டகரியில யாரெல்லாம் வந்து விடுகிறார்களோ அவர்கள் எல்லாம் ஒருவருக்கு ஒருவர் சகோதரர்களாக இருக்கிறார்கள், அண்ணன் தம்பிகளாக. அப்படி அண்ணன் தம்பிகளாக இருக்கிறார்கள் என்ற செய்தியை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லி தராங்க. அதாவது ஒரு வீட்டுல அண்ணன் தம்பிகள் இருக்கிறாங்க, அண்ணனுக்கு ஏதாவது ஒரு கஷ்டங்கள் ஏற்பட்டு விட்டால் தம்பி பார்த்து கொண்டிருப்பாரா? அல்லது தம்பிக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் ஏற்பட்டு விட்டால் அண்ணன் பார்த்து கொண்டிருப்பாரா? என்ன செய்வாரு? அவருக்காக ஓடோடி சென்று உதவி புரிவார். அதே போலதான் முஸ்லிம்கள் எங்கேயாவது பாதிக்கப்பட்டால் அவர்களுக்காக நாம் ஓடோடி சென்று முதலில் அவர்களுக்கு நாம் என்ன செய்யணும்? உதவி செய்யணும். அதனால்தான் அது முஸ்லிமு அகுல் முஸ்லிமி, ஒரு முஸ்லீம் மற்ற முஸ்லிமுக்கு சகோதரனாக இருக்கிறார் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிம் என்று சொல்லக்கூடிய நபிமொழி தொகுப்பில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக பாருங்க, ஹதீஸ் நம்பர் 12. ஹதீஸ் நம்பர் 12. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லிகுல்லி தாயின் தவாவுன். எப்படி வாசிக்கணுங்க? லிகுல்லி தாயின் தவாவுன். ஒவ்வொரு நோய்க்கும் மருந்துண்டு. ஒவ்வொரு நோய்க்கும் மருந்துண்டு. நோயை கொடுப்பவன் யார்? இறைவன். அந்த நோய்க்கான மருந்தையும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அந்த மருந்து அந்த நோயை அடைகின்ற பொழுது நிச்சயமாக அந்த நோய் குணமாகி விடுகிறது. ஹதீஸ்ல வருது, ஒவ்வொரு நோய்க்கும் மருந்து இருக்கிறது. அந்த மருந்து அந்த நோயை போய் சென்று அடைகின்ற பொழுது அந்த நோய் நிவாரணம் பெறுகிறது.
இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தராங்க. லிக்குல்லி தாஇன் தவாஹும், ஒவ்வொரு நோய்க்கும் மருந்துண்டு. இப்ப எந்த ஒரு நோயாக இருந்தாலும் சரி, இப்போ இன்றைக்கு சில நோய்களுக்கு மருந்தே இல்லை என்றெல்லாம் சொல்கிறார்கள். இன்னும் மனித அறிவு இன்னும் அதை கண்டுபிடிக்கலையே தவிர இல்லாமல் இல்லை, இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இன்னும் மனித அறிவு என்ன செய்யல, அதை போய் இன்னும் சேரல, அதை போய் ஒன்னும் கண்டுபிடிக்கல. நிச்சயமாக அதற்கான மருந்துகளும் அல்லாஹ் இந்த உலகத்தில் வைத்திருக்கிறான் அப்படின்ற நம்பிக்கை நமக்கு வரணும். ஓகேவா? ரைட். இந்த செய்தி முஸ்லிம் என்று சொல்லக்கூடிய நபிமொழி தொகுப்பில பதிவு செய்யப்பட்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அடுத்ததாக ஹதீஸ் நம்பர் 13, 13வது ஹதீஸாக நாம பார்க்க இருப்பது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, புகாரி என்று சொல்லக்கூடிய நபிமொழி தொகுப்பில இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வுல்மு துலுமாத்துன் யௌமல் கியாமத்தி, அவ்வுல்மு துலுமாத்துன் யௌமல் கியாமத்தி, அநீதி மறுமை நாளில் பல இருள்களாக காட்சி தரும். இந்த உலகத்தில நீதியைத்தான் நிலைநாட்ட வேண்டுமே தவிர, நீதியோடு தான் நடந்து கொள்ள வேண்டுமே தவிர, யாருக்கும் நாம் அநீதி செலுத்திவிடக் கூடாது. அப்படி அநீதி நாம் செலுத்திவிட்டால், அநியாயமாக நாம் நடந்து கொண்டு விட்டால், மறுமை நாளில் அவைகளெல்லாம் பல இருள்களாக அப்படியே காட்சி தருமா. மறுமை நாள்ல நமக்கு வெளிச்சம் வேணும், நாம் தப்பித்து சொர்க்கம் போவதற்கு நமக்கு வெளிச்சம் வேணும். ஆனா நாம் இந்த உலகத்தில் செய்த அநீதி இருக்கு பாருங்க, அதெல்லாம் சேர்ந்து நாளை மறுமையிலே பல இருள்களாக அப்படியே காட்சி தருமா. அப்போ மறுமையில் நம்முடைய நிலை எப்படி இருக்கும் என்று நமக்கு தெரியாது இல்லையா? அப்ப இந்த உலகத்தில் நாம் வாழுகின்ற பொழுது நீதியோடும் நேர்மையோடும் நியாயத்தோடும் வாழணும், யாருக்கும் அநீதி செலுத்தி விடக்கூடாது. ஓகேவா? அதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வுல்மு துலுமாத்துன் யௌமல் கியாமா, அநீதி மறுமை நாளில் பல இருள்களாக காட்சி தரும் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இது புகாரி என்று சொல்லக்கூடிய நபி மொழி தொகுப்பிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹைர். அடுத்ததாக 14வது ஹதீஸ். அடுத்ததாக 14வது ஹதீஸ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்ற செய்தி முஸ்லிம் என்று சொல்லக்கூடிய நபிமொழி தொகுப்பிலே ஒரு பெரிய நீண்ட ஹதீஸ் இருந்தாலும் அதுல உள்ள ஒரு சின்ன பாட்டு தான் நம்ம என்ன செய்யறோம், இங்க படிக்கிறோம். என்னது? லா தஹாசது. அது நீண்ட ஹதீஸ். அதுல ஒரு சிறிய ஒரே ஒரு வார்த்தையை எடுத்து தான் நம்ம என்ன செய்யறோம், ஹதீஸாக போட்டிருக்கிறோம். அது என்னது? லா தஹாசது. என்ன அர்த்தம் அதுக்கு? ஒருவருக்கொருவர் பொறாமை கொள்ளாதீர்கள். ரசூலுல்லாஹ் சொன்னது, நீங்கள் முஸ்லிம்களாக இருக்கீங்க, மனிதர்களாக இருக்கின்றீங்க, அல்லாஹ்வுடைய அடியார்களாக இருக்கீங்க, நீங்க என்ன செய்யாதீங்க, ஒருவருக்கொருவர் பொறாமை கொள்ளாதீங்க. அவனை பத்தி அப்படி, இவனை பத்தி இப்படி, நான் பத்தியா இப்படி இருக்கிறேன் அப்படி என்றெல்லாம் ஒருவருக்கொருவர் பொறாமை கொள்ளாதீர்கள். நீங்கெல்லாம் வகூனு இபாதல்லாஹி இஹ்வான், நீங்களாம் அல்லாஹ்வுடைய அடியார்களாக ஒன்றுபட்டு இருங்கள். அல்லாஹ்வுடைய அடியார், அல்லாஹ் யாருக்கு கூட்டி தரணும் குறைச்சி தரணும் அவன் நிர்ணயம் செய்தது. அப்போ அந்த அடிப்படையில அல்லாஹ் நமக்கு கொடுத்திருப்பதை வைத்து நாம் திருப்தி அடைந்து கொள்ள வேண்டுமே தவிர அடுத்தவர்களை பார்த்து பொறாமை நாம் படக்கூடாது. அதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, லா தஹாசது, நீங்கள் ஒருவருக்கொருவர் பொறாமை கொள்ளாதீர்கள் அப்படின்னு. இதுவும் முஸ்லிம் என்று சொல்லக்கூடிய நபிமொழி தொகுப்பில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்ததாக ஹதீஸ் நம்பர் 15, 15வது ஹதீஸாக நாம் பார்க்க இருப்பது ரொம்ப முக்கியமான ஹதீஸ். என்ன? கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஸியாமு ஜன்னத்துன். அஸ்ஸியாமு ஜுன்னா, ஜன்னான் படிக்க கூடாது, ஜன்னான் படிச்சா சொர்க்கம், ஜுன்னத்துன்னு சொன்னா கேடயம். ஓகேவா? சியாம் என்று சொன்னால் நோன்பு, அஸ்ஸியாமு ஜுன்னத்துன், நோன்பு என்பது பாவங்களிலிருந்து காக்கக்கூடிய கேடயம். இப்ப இந்த யுத்த களத்துல என்ன செய்வாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, போர் வீரர்கள் ஒரு கையில வாளையும் இன்னொரு கையில பாதுகாப்புக்காக ஒரு கேடயத்தை வச்சிருப்பாங்க. அப்போ எதிரிகள் தம்மை தாக்க வருகின்ற பொழுது என்ன செய்வாங்க? தன்மேல் படாமல் இருப்பதற்காக அந்த கேடயத்தை வைத்து என்ன செய்வாங்க? பாதுகாப்பாங்க. தன்மேல் அந்த அடி விழாமல், அந்த குற்று விழாமல், அந்த வெட்டு விழாமல் இருப்பதற்காக அந்த கேடயத்தை வைத்து என்ன செய்வாங்க? தன்னை பாதுகாத்துக் கொள்வாங்க. அது போலதான் நாம் பாவங்களில் விழாமல் இருப்பதற்கு, நாம் பாவங்களுக்கு செல்லாமல் இருப்பதற்கு ஒரு கேடயமாக இருப்பது எது என்று கேட்டால் நாம் நோன்பு வைப்பது. அப்போ நோன்பு என்பது பாவங்களிலிருந்து தடுக்கக்கூடிய கேடயம் என்பார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஹதீஸ் புகாரி என்று சொல்லக்கூடிய நபிமொழி தொகுப்பில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹைர் மாஷா அல்லாஹ். இப்போ ஹைர் அல்ஹம்துலில்லாஹ், இந்த வகுப்பினூடாக கிட்டத்தட்ட ஒரு 15 ஹதீசுகளை நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், படிச்சிருக்கிறோம். இந்த 15 ஹதீசுகளையும் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா வித் மீனிங்கோட பொருளுடன் என்ன செய்யணும், மனப்பாடம் செய்ய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வகுப்புகளில் இதற்கான ஒரு ரிவிஷன் டெஸ்டும் உங்களுக்கு இருக்கிறது. ஓகேவா? இன்ஷா அல்லாஹ் நன்றாக படியுங்கள், நினைவில் வையுங்கள், வெற்றி பெறுங்கள். வல்ல ரஹ்மான் எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அதன் அடிப்படையில் நடக்கக்கூடிய நல்ல பிள்ளைகளாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.